ஆ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சென்ற விடத்தான் செலவிடா தீது ஒருஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனதை நினைத்த இடத்தில் செல்ல விடாமல் தீமையை நீக்கி நன்மையின் பக்கம் நின்று அதன் பக்கம் செல்ல வேண்டும். ஒரு கருத்தை யார் சொன்னாலும் கேட்கணும். அப்புறம் சுயமாக ஆராய்ச்சி பண்ணி முடிவு எடுக்கணும். அதுக்கப்புறம் மனதை கண்டபடி செலவு பண்ண, கண்ட இடத்துல செலவு பண்ணாமல் தீமையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லது இருந்தால் செய்யணும். இதுதான் அடிப்படை. இந்த மருத்துவத்துக்கு இதுதான் அடிப்படை. மருத்துவம் என்பது பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாத மருத்துவம் தோல்வியில் அடையும். அதுதான் அந்த மருந்தை அடிப்படையாக கொண்ட மருத்துவம். உலகத்தில் யார் மருந்தை அடிப்படையாக கொண்டு ஜீரண நீரை நிறுத்தாமல், ஜீரண நீரை நிறுத்த தெரியாமல் மருந்தை கொடுத்து பண்ணக்கூடிய எல்லாமே தோல்வியில் முடியும். அதனால தைரியம் வேணும். கடுமையான தைரியம், கடுமையான சோர்வு இதெல்லாம் வரும். நான் கடுமையான தீர்க்க முடியாத நோய் வந்துட்டு கடுமையான சாதாரண நோயின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து அமைதியாக உட்காந்துட்டு லேசான வேலை செஞ்சுட்டு செய்யலாம். இந்த மாதிரி கடுமையான புற்றுநோய், கடுமையான சர்க்கரை நோய், அப்புறம் கடுமையான உப்பு நோய், அப்புறம் மறதி நோய், டிபி நோய், தொடர்ந்து பேதியாதல், அப்புறம் எய்ட்ஸ் நோய், இதெல்லாம் வந்து கடுமையான ஓய்வுல இருந்து தான் செய்யணும். அவங்க தான் தப்பிக்க முடியும், மற்ற எல்லாம் தப்பிக்க முடியாது. ரெண்டாவது வந்து ஜீரண நீருக்கு வேலை கொடுத்துட்டு சாதாரண உணவு தின்னுட்டு எவனாலும் தப்பிக்க முடியாது. இதில் அரைகுறையாக செஞ்சுட்டு போகிறவங்க கோவிந்தா தான். அதனால் அவங்கள தப்பிக்கவே முடியாது. எப்போ நீ திருப்பி திருப்பி நீங்கள் மருந்து உணவு சாதாரண உணவு தின்னுட்டு ஒன்றுமே தெரியாதுன்ட்டு வைத்தியம் கேட்குற மாதிரி தான். அதாவது முட்டாள்கிட்ட போய் வைத்தியம் கேட்குற மாதிரி. இந்த பக்கம் வந்துட்டால் புரிஞ்சுக்கிட்டு வரணும். வந்துட்டு கடைசியில் வாழ்வோ சாவோ இதை செஞ்சுட்டு தான் முடிவு எடுக்கணும்.
சரிங்க.
வேற எல்லாம் முடிவு எடுத்தீங்கன்னா அது இயற்கைக்கு எதிரானது.
சரிங்க.
சரிங்க.
செய்யாட்டி கூட பரவாயில்ல, இது மாறி செஞ்சீங்கன்னா மாட்டிக்கிங்க எல்லாருமே.
சரிங்க.
ஆமாம், இது வேற வழியே கிடையாது. இது பரிணாம அறிவியல். இது யாரும் போய் கட்டாயப்படுத்த முடியாது. ஆமாம், ஏன் செய்யலைன்னு கேட்கவும் செஞ்சால் நல்லது, இல்லைன்னா கோவிந்தா தான். காலையில் கூட ஒருத்தர் தங்கராசன் ஒருத்தர் வந்திருந்தார். ஒரு ஒரு 3 நாள் 4 நாள் வந்து
தப்பிக்கணும் தப்பிக்கணும்னு நினைச்சா இதுலயே இருந்துக்கலாம் இல்லையா?
இயற்கை படித்தான் இயற்கை நோக்கம் வந்து ஆகாரத்தை நிறுத்துறதான். இயற்கை நோக்கம் வந்து ஜீரண நீர் நிறுத்துறதான். ஆகாரம் கூட பிரச்சனை இல்லை, ஜீரண நீர் நிறுத்தணும். ஆகாரங்கிறது சாப்பிட்றதான், சாப்பிடாம இருக்கிறது அது வேற. ஜீரண நீர் நிறுத்துறது தான் இங்கே வெற்றி இருக்கு. அதுதான் மரணத்தை உறுதி செய்யறது.
ஆகாரத்திற்கு ஆகாரம் அது வேற, அது மனதை அடிப்படையாக கொண்டது. அது வேணும்னா சாப்பிடலாம், வேணாம்னா தூக்கி எறிஞ்சிடலாம். ஜீரண நீர் சுரக்காம இருக்கிறதா இங்கே அடிப்படை. அதுதான் நமக்கு பிரச்சனை. ஆக நகம் வளருது. இப்போ சரி, நகம் வளர்றப்ப நமக்கு பிரச்சனையாகிறப்ப வெட்டி எடுத்துடுறோம். அது எந்த வழியும் தெரியறதில்ல. இப்போ ஜீரண நீரை நிறுத்தி பழகிறப்ப எந்த வழியும் தெரியறதில்ல. அதான் இயற்கை. இயற்கை பாரு என்ன, ஜீரண நீரை நிறுத்தி பழகிறப்ப எந்த நோயும் நமக்கு வர்றதில்லை. இவன் ஜீரண நீர் நிறுத்த தெரியாம உணவையும் தின்னுட்டு வைத்தியம் பார்க்க தெரியவண்டப்ப வைத்தியம் பார்க்கறது. அவன் அறுவை சிகிச்சை கரெக்டாக வச்சிருக்கிறான். அறுவை சிகிச்சையின் மூலமாக நோயை குணமாக்க முடியாது அப்படிங்கிறத அவன் கொள்ள அறுவை சிகிச்சையை நான் குணமாக்க முடியாதுன்னு நான் தெளிவாக இருக்கிறான். ஆக அவனுக்கு தெரியாதவங்ககிட்டயே போய் திருப்பி திருப்பி விழுந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் முடியும். இப்போ காலையில் கூட ஒருத்தர் ஒரு 8-9 மணிக்கு பண்ணியிருந்தேன். போன 10 நாளுக்கு முன்னே வந்திருந்தார். ஒரு 2000 கட்டி ஒரு அறிமுகம் நடத்தியிருந்தார். அவன் இதய நோய்க்கு ஏதோ வந்திருந்தார். நான் சொன்னேன், எதுவும் கிடையாது, ஜீர நேரம் நிறுத்தி பழகினா மட்டும்தான் தப்பிக்க முடியும். மறுபடியும் தொலைபேசி பண்ணாதேன்னு சொல்லிட்டேன் நான். பணத்தை கட்டிட்டு ஒழுங்காக வந்துரு, இல்லைன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியாக போயிட்டேன்னா ஒன்று முடிஞ்சதுக்குன்னு சொல்லிட்டேன். அவன் இதய அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்கான். நான் சொன்னேன், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்ட்டு. நான் நோயே கிடையாது,
ஓப்பன் ஹார்ட் ரொம்ப டேஞ்சர்.
அது பண்ணணும். நான் சொன்னேன், அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு விவசாயம் இது வந்து வைத்தியம் கிடையாது, மருத்துவம் கற்றுக்கின்றேன் நான். இது வைத்தியம் கிடையாது, இது மருத்துவம். இந்த மருத்துவம் கற்றுட்டீங்கன்னா உன்னுடைய பிரச்சனையை நீ தீர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் வைத்தியம் கற்றுக்கு தான் வர்றீங்க. உங்கள் நோய் குணமாக்குறதுல ரெண்டாவது சமாச்சாரம். இதை இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்கள் நோயை நீங்கள் தீர்த்துக்கலாம். தீர்த்துக்கிட்டு நீங்கள் எதிர்காலத்தில் இதை சொல்லிக் கொடுத்து வைத்தியம் கற்றுக்கு, குருகுல கல்வி மாதிரி தடி வருஷம் சொல்லித்தர மாதிரி இதையும் சொல்லிக் கொடுத்து பொருள் இட்டுக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. நான் பேர் 5 நாள் கொண்டு வந்திருந்தாப்புல துரத்தி விட்டேன் நான். அவ்வளோதான். தூக்கியாச்சு. அவர் இந்த வகுப்புலேருந்தே தூக்கியாச்சு. அவ்வளோதான். அவன் தெரிஞ்சு போச்சு. அப்போ இவரு கூட ஓய்வு எடுக்க சொல்லிட்டேன் நான். யார, ஜெயபிரகாஷ் ஓய்வு எடுக்க சொல்லிட்டேன். சோர்வாக இருக்கும், பேசாமல் படுத்துங்கன்னு. அப்போ வந்து முருங்கைக்கீரை வேக வச்சு தனியாக முருங்கைக்கீரை பூண்டு எல்லாம் போட்டு தனியாக வேக வைக்க சொன்னேன். வேக வச்சு அதை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த அந்த சாறை குடிச்சுக்குங்க அப்படின்ட்டு நான். அது குடிக்கலன்னாப்புல அப்புறம் முருங்கைக்கீரை மட்டும் சாப்பிட்டேன் அப்படின்னாப்புல. முருங்கைக்கீரை பூண்டெல்லாம் போட்டு சாப்பிட்டேன். நல்லா வெளிக்கு ஒரு இடம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுச்சு. சோறு வந்துச்சு. வெளிக்கு போகிறப்ப சோறு வரும், பேசாமல் படுத்துக்குங்கன்ட்டேன். சுடு தண்ணி வச்சு 150 மடி தண்ணி வச்சு தேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. தேன் கீன் கலந்து சாப்பிடுங்க. நாளைக்கு ஒரு பச்சை தண்ணியில் போட்டு வாந்தி எடுத்தாகணும். வாந்தி வர்ற மாதிரி இருந்திருக்குது. கீழே போயிடுச்சா வாந்தி வராது. வாந்தி வர கீழே வெளிக்கு போயாச்சா அந்த விஷம் பூரா எடுத்து போயிடும். நாளைக்கு பச்சை தண்ணியில் போட்டு எதுவுமே பச்சை தண்ணியில் போட்டு 2-3 நாள் வாந்தி எடுத்துட்டோம்னா கொப்பு கொப்பு கூட பச்சை பச்சையாக நாத்தமாக வெளியே வந்ததுன்னா சட்டார்னு நல்லாயிரும்.
அந்த சிறுநீர்ல வந்து இப்போ எரிச்சல் வர, அந்த சிறுநீர் தாரையில எரிச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த உப்பு சேர்ந்து எரிச்சல் உண்டாக்குது. அந்த உப்பு காரம் சாப்பிட்டது பூரா சிறுநீர் வர்ற இடத்துல அந்த எரிச்சலை உண்டாக்குது. எப்படி மலம் போகிற இடத்துல எரிச்சல் வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி அது அந்த வேலையை பண்ண ஆரம்பிக்குது. ஏன்னா இங்கே பசி இல்லாத உணவு 12 நாளாக கொடுத்தாதனால அது தன்னுடைய வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அநேகமாக 4-5 நாளில் அது பிச்சுட்டு வெளியே வரும்னு நினைக்கிறேன். இப்படித்தான் அர்னால்டுக்கும் இருந்தது. அர்னால்டு வந்து இறைச்சி சாப்பிட்றவர் தானே, அதனாலதான் மாட்டிடுது. ரத்தம் கெட்டு போனங்காட்டி சிறுநீரகம் ஒழுங்காக வேலை செய்யல. அவர் அப்பவே கேட்டார் மருத்துவர்கிட்ட, நான் எல்லாமே திங்கிறவன் தானே, இறைச்சி திங்கிறேன், கொழுப்பு திங்கிறேன், மாவு கொழுப்பு புரதம் நீ சொல்றதெல்லாம் திங்கிறேன், எனக்கு இந்த கொடுமையான நோய் வந்ததுன்னு சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் அவர் திராட்சை ரசம், அங்கே வந்து வெளிநாட்டில் திராட்சை ரசம் ஒன்றும் சொல்லவே தேவையில்லை. திராட்சை ரசம் கொடுத்தே இந்தியாவில் இருக்கிற அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கிற பக்தி மார்க்கத்தில் நடந்து போகிறான் பாருங்க, அவனை மட்டும் பார்த்துருக்காரு. பக்தி மார்க்கத்தில் நடந்து போகிறவன் 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் நடந்து போகிறது, எங்கேயுமே தங்க மாட்டாங்க. அப்படியே இந்தியா புறம் சுற்றி அவனுங்களை பார்த்துருக்காரு. எப்படி அவனு ஒல்லியா இருக்கானுங்க, எப்படி நடந்து போறானுங்க, எந்த சிந்தனையும் அவங்களுக்கு கிடையாது. கோயில் கோயிலாக போய் அப்படியே உயர் விட்டுற வேண்டியதுதான். அவங்கள பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இது உண்மை வந்து இயற்கையில தான் உடம்பு இயங்குது. அவன் கடவுள் மேல பக்தி வச்சிருக்கிறான், ஆனா கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அது இயற்கை சக்தியில இயங்குதுன்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வலிமைப்படுத்துறாரு. அது பேர் பக்கீர்னு சொல்லுவாங்க. பக்கீரனை பக்தி மான்கனுக்கு பேர் பக்கீரன் பேர். அவன் எங்கேயும் தங்க மாட்டான், எந்த வீட்டுக்கும் போக மாட்டான், சுத்திக்கிட்டே இருப்பான். கோயில் செஞ்ச கோயில் கோயிலா போயிட்டே இருக்கிறது. காஷ்மீர்ல ஆரம்பிச்சா கன்னியாகுமரிக்கு வர்றது, கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் போய் அப்படியே போயிடுறது, அப்படியே உயிரே விட்டுறது. அதுதான் சரியான முறை. அது அப்படி போனா கூட பரவாயில்ல. இது நம்மளது யோக முறை. நம்மளது வந்து கட்டுப்பாடு, நாம தனியா விடுதலை அடைகிற முறை, அது வேற. அதை அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்போ அதே மாதிரி அந்த உடம்பை இலக்கி வச்சிருக்காரு. இலக்கி வைக்கிறப்ப சரியா போச்சு. அருமையான கண்டுபிடிப்பு. அவர் வந்து எழுதினாரு, இதுல சிறப்புத்தன்மையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இயற்கையாகவே உடம்புல இருக்குதுன்னு கண்டுபிடிச்சார். இப்ப இயற்கை வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல், இப்ப கடவுள்னாக்க பாகுபாடு வரும், இயற்கைக்கு பாகுபாடு கிடையாது. ஆமா, மதங்கள் சொல்ற கடவுளுக்குள்ள பாகுபாடு உண்டு. உண்மையாலே இயற்கை கடவுள் ஒன்றது அதுக்கு பாகுபாடு இருக்காது. மதங்கள் சொல்ற மதங்கள் அதை நம்புறவனெல்லாம் பாகுபாடு பண்றோம். மதத்தின்படி இருக்கிறவன், மதத்தை நம்புறவன் பூரா பாகுபாடு தான். அவனால சமரசமே இருக்கவே முடியாது. அவனால இயற்கைக்கு எந்த நன்மையும் கிடையாது, சண்டை வந்துட்டு தான் இருக்கும். இப்ப இது இயற்கையாக இருக்கிற அந்த ஆற்றலைத்தான் அர்னால்டு கிரேட் சொல்றாரு. அதுல வந்து நான் வந்து பாலஸ்தீனத்துக்கு போய் பார்த்தேன். பாலஸ்தீனம் இயேசுநாதர் பிறந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்த்துருக்காரு. அங்கே போய் பார்த்துட்டு அங்கே உணவு பழக்கத்தை பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது இயற்கையாகவே அவர் உணவு கட்டுப்பாட்டில் இருந்தங்காட்டி அது அவருக்கு சிறப்பாக வந்துடுச்சு. அப்போ எல்லாத்துக்கும் அந்த சிறப்பு தன்மை உண்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, இப்போ இதை தான் அருணா இதை தன்னுடைய ஆய்விற்கு வந்து ஏற்கனவே பிஹெச்டி மெடிக்கல் காலேஜில் பேசியிருக்காரு. அதெல்லாம் இந்த 16ஆம் பாடத்தில் படிச்சுங்க. அப்புறம் 17ஆம் பாடத்தில் வந்து அமெரிக்காவோட தொடர்பு வச்சிருந்திருக்காரு. இந்த மாதிரி உணவு பழக்கத்தை அனுப்புறாரு. அவங்களுக்கு சந்தேகம் வந்து சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. மேக்ரோ அது நுண்ணூட்டச்சத்து இல்லாமல் எப்படி இயங்குது அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. அதெல்லாம் தேவையில்லை, அது சளி குறைந்த உணவு பழக்கத்தின் மூலமாகவே உடம்பு தானே தயாரிச்சுக்குது, இது ஸ்பேஸ் லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவனுக்கு யோசிக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் யோசிக்கல. அதுக்கப்புறம் தான் இந்த ஹீரா ரத்னமணிக்கு வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த 16, 17, 18 இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா எல்லாமே அறிவியலாக நிரூபிச்சாச்சு. சரி, அடுத்தது நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் தராதரம். இந்த வாழ்க்கையின் தராதரம் 19ஆம் படத்தை இந்த மாதிரி வாந்தி பேதியெல்லாம் வரும். இந்த மாதிரி சுத்தப்படுத்துறப்போ அது இந்த மாதிரி சக்கரை நோய், இந்த மாதிரி உப்பு நோய் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அந்த வாந்தி வருது. ஏற்கனவே அவருக்கு வந்திருந்தது வாந்தி. நீ வாந்தி வரும்னு ஏற்கனவே தெரியும். வெங்கடேசனும் சொல்றாரு வாந்தி வரும் அப்படின்னு. இது ஏற்கனவே கெட்டு போன உடம்பு நல்லா வேகமாக வாந்தி வரும். தண்ணியில் போட்டோம்னா ஓய்வுலேருந்து பண்ணோம்னா வாந்தி அடிச்சுட்டு வந்துன்னா அந்த பச்சையாக வரக்கு வாய்ப்பு. பச்சை 4 தடவை 3 தடவை பச்சை வந்துச்சுன்னா சரியா போச்சு. அப்போ உடனே ஒரு மாதிரி இது ஆயிரும், நல்லா வேலை செய்யும். அது வரி வர்றதுக்கு அது வேலையை பண்ணுது பாருங்க. ஒன்னா வாந்தியில் வெளியேறணும் எழுதுறாரு பாருங்க. வாந்தியில் வெளியே போகணும். சேர்த்து விட்ட விஷத்தை வாந்தியிலேயோ அல்லது பேதியிலேயோ அவ்வப்போது உடல் வெளியேற்றும். இல்லை இல்லை முடிந்தால் வெளியேற்றும் எழுதுறாரு. அதாவது அவ்வப்போது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பேதியை வெளியே மலத்துல தான் அது வெளியேற்றுது. அப்போ நம்ம உடம்பு வேண்டாங்கிறது மலத்தை வெளியேற்றுது, நமக்கு வேண்டாங்கிற நேரத்தை சிறுநீர் வெளியேற்றுது. அப்படியே அடக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு வழி இல்லாம வாந்தி வருது இல்லை. சில நேரத்தை காய்ச்சல் வந்தோன்னா வாந்தி அடிக்குது பாருங்க. அதெல்லாம் உடம்பு தான் உணவினுடைய எச்சத்தை வெளியே தள்ளுது. அப்ப உணவினுடைய எச்சத்தை தான் வெளியே தவிர உள்ள இருக்கிற இயற்கை எதுவும் வெளியே வராது. அப்படி வர்றப்ப உள்ள இருக்கிற குடலு குண்டாம்படி அதெல்லாம் வெளியே வரணும். அது மட்டும் ஏன் விஷம் மட்டும் ஏன் வருது? ஏன் கொஞ்சோண்டு ஈரல் வர வேண்டியதான், கொஞ்சோண்டு குடல் வர வேண்டியதான், கொஞ்சம் வர வேண்டியதானே? ரத்தம் கூட வராது. அது ஏதாவது புற்றுநோய் மாதிரி இருந்து ஏதோ உடலே குடலே புண்ணாகி இருந்து அது ஓட்ட ஓட்டையே இருந்தேன்னா கூட வர்றான். ஆனால் கரெக்டாக அந்த உணவனுடைய மிச்சத்தை தான் வெளியேற்றுது தவிர அது விவரமா இருக்குது. எவ்வளவு கொடுமை பண்ணாலுமே தன்னுடைய உடல் உறுப்புகளை ஒன்றை கூட இழக்கிறது இல்லை. இது ஆச்சரியமான வேலை. அதனால இந்த விஷயங்கள்ல இப்ப கீழே எழுதியிருக்காரு. இந்த விஷயங்கள் அவ்வப்போது வெளியேற்றப்பட வேண்டும். இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலுள் சேர்ந்து விடுகின்றன. இப்ப என்ன பண்றீங்க? அந்த வாந்தி வரப்ப டக்குன்னு போய் அடக்கிட வேண்டியது. வாந்தி வரப்ப ஏதான போட்டு நீங்க இயற்கை சாறு கொடுத்து ஏதாவது சாப்பிட்டு கீழே இறக்கி விடுறது, இறக்கி விட்டீங்கன்னா போயிடும். நீ என்ன பண்ற, அந்த மருந்து போட்டு அமுக்கிறப்போ அது உள்ளே தங்கி புற்றுநோயா மாறுது.
100க்கு 98 பேர் இந்த தப்பு பண்றாங்க. 100 பேர் இந்த தப்பு பண்றாங்க. அது பொம்பளைங்க மாத்திரை போட்டு கெடுக்கிற மாதிரி வேற யாருமே கிடையாது. எது எடுத்தாலும் மாத்திரை மாத்திரை மாத்திரை. அடாடாடாடா. ஆம்பளைகளோட பொம்பளைங்க தான் மாத்திரையும் கையுமே திரியிறாங்க. நான் பார்த்துருக்கேன். அவங்க எதோ காரணத்தை வச்சுட்டு மாத்திரை. கொடுமை கொடுமை கொடுமை. இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலினுள் சேர்ந்து விடுகின்றன. அப்படி சேர்ந்துக்கிட்டே வருது. போடு வகையில் ஒரு நாளைக்கு போட்டு தாக்கு ஒரு தாக்கு. அப்ப என்ன ஆகுது? அழுத்த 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 உடனே தகவல் தவற தப்பு தப்பா தகவலை போட்டு நல்லா இருக்கிற உடம்பை சீட்டு கெடுத்து அது போய் மரபணு போய் மாற்றி விட்டுருது. மாற்றிட்டு அவன் தீராத நோய் உண்டாக்க சொல்லிடுது. அது போய் புது புது நோயெல்லாம் உண்டாக்கு, எவனுமே கண்டுபிடிக்காத நோயெல்லாம் உண்டாக்கு. அது வந்து கோடிக்கணக்கான ரசாயம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டீங்கன்னா 9ஆ பிரியும். ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. பிரிச்சு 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 ஏற்றிட்ட இவன் கண்டே பிடிக்க முடியாது. புது நோயும்பா, என்ன புது நோய்? ஒன்றும் கிடையாது. அப்போ நோயும் ஒன்று பயிற்சியும் ஒன்று தான். சரி, இவை கல்லீரல், கிட்னிகள், அதாவது கல்லீரல், கிட்னிகள், மண்ணீரல் எல்லாத்தையும் பாதிக்கும். கணையம் ஆகியவற்றில் தங்கி அதன் செயல்பட்ட கணையம் வந்து ரொம்ப முக்கியமானது, கல்லீரல் ரொம்ப முக்கியமானது, சிறுநீரகம் ரொம்ப முக்கியமானது, நுரையீரல் ரொம்ப முக்கியமானது, மண் எத்தனை உள்ள இருக்கிறது, பெருங்குடல், சிறுங்குடல், அதுல வேற கசப்பு, அப்பப்பப்பப்பா தாங்க முடியாத கசப்பு, அப்படியே வெப்பம் வேற, அப்படி தகிச்சுக்கிட்டு இருக்கும் உள்ள, தாங்கை வெப்பம் இத்தனையும் தாங்குது உள்ள உடம்புக்குள்ள. அதெல்லாம் இத்தனையும் தாங்கிட்டு தான் அந்த தாங்க முடியாத பொழுதுதான் அவ்வளோ நோய் உண்டாக்குது. அதுவும் தாக்கு பிடிக்குது, தாக்கு பிடிக்குது, எப்படியாவது வெளியேற்ற பாக்குது.
அம்மை வச்சு வெளியேத்துதேனுங்க ஐயா.
ஆமா, ஐயா, ஆமா, அம்மையெல்லாம் வந்து கொப்பளம் வந்து வெளியேற்று, அதெல்லாம் அந்த நோய் தான், அந்த உணவினுடைய பக்க விளைவு தான் அதெல்லாம்.
அம்மா போடுது. கொப்பளமா வந்து.
சரி, 5 விழுக்காடு தான் வெளியிருந்து வரக்கூடிய நோய்கள். 5 விழுக்காடு, 95 விழுக்காடு உள்குற்றங்கள் தான், உணவு குற்றம் தான். இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷப்பொருள்களை வெளியேற்றுவதில் தாமதமோ தடங்களோ ஏற்படுகிறது. இதனால் விஷப்பொருள்கள் உடலில் தேங்கி அதிகரிக்கிறது. உடலில் சேர்ந்த விஷப்பொருளை 2 வழிகளில் வெளியேற்றலாம். அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது, இருவேளை உணவுக்கு இடையில் 5 மணி நேரம் நீரை தவிர வேறு எது அருந்தாமல் இருப்பது. இரண்டாவது, சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பு ஏற்படுத்தியது இதனால்தான். அப்ப இந்தியாவில தான் இந்த முதல் முதல்ல இருந்திருக்குது. இதை வச்சுதான் காப்பி அடிச்சு அவனுக்கு வந்து அரபு நாட்டில் கொண்டு வந்திருப்பானுங்க 30 நாள். அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கும் 40 நாள் நோன்பெல்லாம் இருக்கு. ஆனால் எவனும் செய்யறது இல்லை. இவனுங்களாவது அரபு நாட்டுக்காரனாவது வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கானுங்க. கிறிஸ்தவர்களுக்கு 40 நாள் நோன்பெல்லாம் இருக்கு. இயேசுநாதர் 40 நாள் இருந்திருக்காரு. 40 நாள்.
இது எவனும் கடைப்பிடிக்கிறது இல்லை.
ஐயப்ப சாமி மலைக்கு போடுறவங்க 48 நாள் 40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போட்டாங்க. இப்போவெல்லாம் 3 வேளையும் கூட சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பாத யாத்திரை போறவங்க பழனிக்கு ராஜ விருந்து தானுங்க.
அது
நானே 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். எல்லாம் விருந்து தான், வடை பாயாசத்தோட சாப்பாடு 3 வேளையுமே.
ம்
அப்புறம் எங்க போய் முருகப்பெருமான தரிசனம் பண்றதுங்க? இங்கேயே ஃபுல்லா இதா இருக்கு. எங்கீங்க?
தின்னு போட வேண்டியது. அப்படி அவங்க உண்ணா, அவர் உண்ணா நோன்புங்கிறது காற்று நீரை அருந்து தான் இயேசுநாதர் உண்ணா நோன்பு.
உணவுதான்
காற்று நீர் தான். நபிகளாயும் காற்று நீர், அவர் வந்து தண்ணீர் காற்று நீர் தான். தண்ணீர் காற்று நீர் ரெண்டு பேரிச்சங்கனி. அது அருமையான நோன்பு. அது உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிறாங்க அவங்கள. உணவு அது இழைச்சிருக்கு அவங்களாம் பார்த்தீங்கன்னா வயிறே இருக்காது. அந்த வயிறே இருந்தா தான் நம்பிக்கை. வயிறே இருக்கக்கூடாது. வயிறு காலியாகவும் இருக்கணும், வயிற்றுல ஒன்றும் இருக்கக்கூடாது. அப்பதான் நோயே வராது.
தட்டையா இருக்கணுங்க. சதைங்கிறது இல்லாம எலும்பு தோல் பொருத்திய உடம்பு.
கருணை அன்பு பாசம் தவிர எதுவும் இருக்கக்கூடாது. கருணை அன்பு பாசம் இது தவிர நல்ல நூல், நீதி நூல் கற்றல், அன்பா பாக்குதல், விருப்பு வெறுப்பு இல்லாம பண்ணது, விருப்பு வெறுப்பு இல்லாம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்படித்தான். இப்படி அப்ப தனிமையிலும் இருக்கணும். அப்ப யார்ட்டையும் பேச தேவையில்லை. இப்படி தனிமையிலும் இருக்கணும், விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்தா தான் எல்லாம் இல்லை. போய் ஊரை சுத்திட்டெல்லாம் நீங்க பேசணும். உணவு கட்டுப்பாடு வந்துட்டு முதல்ல ஊரை சுத்துறதை நிறுத்தணும். அப்பதான் நீங்க வந்து இயற்கை அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இயற்கை நீங்க புரிந்து கொள்ளலாம். தனிமையில தான் சிந்திக்க முடியும், இல்லைன்னு சிந்திக்க முடியாது. சரி, அப்ப 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் இதெல்லாம் அப்படிதான் செஞ்சிருக்காங்க. இதனால் தான் உடலில் உள்ளே சேரும் விஷப்பொருள்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும். படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவுக்கும் படிப்படியாக மாற வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சமா. இதெல்லாம் வந்து அவர் ஒரு தத்துவம் சொல்றாரு. இதுல நமக்கு எது தேவையோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். இயற்கை உணவு முறை மேற்கொள்ளும் பொழுது 2, 3 அல்லது 4 மாதங்களில் விஷம சாந்தி ஏற்படும். விஷம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஷம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியேறி இது உடல் பழைய சேர்ந்து விட்ட விஷப்பொருட்களை வெளியேற்றுவதற்கான காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறிகள். இந்த வாந்தி வருது பாருங்க, அது நோய் உள்ளே இருக்கிற சேர்ந்ததை வெளியே அனுப்பும், சேர்த்ததை வெளியே அனுப்புறதுக்கான அது வேலை பண்ணுது.
சரி.
அது அது நோய் அல்ல, நோய் மாதிரி அறிகுறி. அந்த வாந்தி தான் நோய் கிடையாது, அது வெளியேற்றுது. அது வெளியேற்றுறதுக்கு அப்போதான் கடுமையான நோன்புல இருக்கும்.
சரிங்க.
கடுமையான நோன்புல இருக்கணும். கடுமையான நீர் பயிற்சியில் தான் இருக்கணும். நீர் பயிற்சியில தான் இருக்கணும்.
தண்ணி குடிச்சாவே ஏத்துக்க மாட்டேங்குது. ஒரு சில சமயம் வாந்தியா வருது. அது எதனாலங்க?
ஆமா, உள்ள அது வேண்டான்னு சொல்லுது. அந்த கபம் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தண்ணியை கீழே இருக்கும்.
சரிங்க.
உள்ள வந்து சளி வந்து பூரா சளி, அத்தனை வந்து சளி, அத்தனை சளி.
சரி.
அப்ப அந்த நம்பி இருக்குது, அது வெளியே வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தண்ணி இறங்கி தண்ணி குடிச்சா அது நம்பி கிடக்குது இல்லையா, சளி வந்து நம்பிடும். சளி வந்து
நெறஞ்சு கிடக்குதுங்க.
அப்புறம் அவன் நிறைகிறப்ப அது வெளியே வர்றதில்லை. அதனால அப்படிங்க அப்படியே. அதனால தண்ணி குடிச்சு டடக்காரன் எடுக்கணும். அப்போ இந்த தண்ணி குடிச்சிட்டு தான் இறக்கணும். இறக்கனே சரியா போயிடும். வேற எது கடிச்சிட்டு தொண்டையில காரல் வந்துடும். அதனால ரொம்ப கவனமா இருக்குது. வாந்தி வர்றப்போ தண்ணீர் அருந்து வெந்தனையோ ஏதாவது அப்படியே லேசா அப்படி குடிச்சு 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 2 மணி நேரம் பயிற்சி எடுக்கணும். அது தொண்டையில் விட்டேன்னு வச்சு பொலார் பொலார் நட்டிங்க. நான் வாந்தி வருதுன்னா டக்குன்னு தண்ணி குடிச்சு தொண்டையை விட்டு உள்ளே எடுத்துருவேன். எடுத்தா தான் அப்படி குப்புன்னு வேக்கும், பட்டார்னு ஒரு வேக்கு வேக்கும். வேத்து அப்படியே சட்டார்னு அப்படியே ஒரு வேக்கு, அப்படியே சலார்னு அப்படியே சொயின்னு அப்படியே உடம்பு விட்டு சொயின்னு வெளியே போன மாதிரி நல்லா இருக்கும், சுகமா இருக்கும். ஏதோ கட்டி அப்படியே இரும்பு போட்டு கட்டி வச்ச மாதிரி இருக்கும். சட்டார்னு ஒரே ஓட்டம் ஓடிடும். சட்டார்னு அடுத்த வினாடி சாயின்னு உடம்பு ஒரு மாதிரி இன்பமா இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன் நான். இயற்கை உணவு முறை மேற்கொள்ளும்போது இதெல்லாம் ஏற்படும். அப்ப ஓய்வும் இந்த காலத்தில் தேவை. இந்த மாதிரி கடுமையான நச்சு வெளியேறப்போ வயிற்றுக்கு ஓய்வு இருந்து கடுமையான படுக்கையில படுத்துக்க வேண்டியது தான். படுக்கையில படுத்து ஓய்வு எடுத்துக்க வேண்டியது தான். படுக்க தான், அவ்வளவுதான். ஆப்ரேஷன் பண்ற மாதிரி பேசாம படுத்து தூங்கிட்டே இருக்க வேண்டியது நல்லாகிற வரைக்கும். இப்படி பண்ணாதான் தப்பிக்க முடியும். தேவை. இந்த விஷம சாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்து விட்ட பழைய விஷயங்களை நீக்கி முடிந்தவுடன் தான் உடல் புத்துணர்வு பெற ஆரம்பிக்கும். இவருக்கு விட்டு விட்டு புத்துணர்வு வருது. யாருக்கு? இப்போ இவருக்கு அந்த வெளிக்கு போறப்ப அப்போ அந்த மயக்கம் இருக்கிற போறோம். அப்புறம் நல்லா ஓய்வு எடுத்துக்கிறாரா, நல்லா தூங்கிடுறாரு. மறுபடியும் அந்த சுறுசுறுப்பு வந்துடும். மறுபடியும் நீர்ப்பயிற்சி பண்றோமா, விஷம் சேருதா, அடிச்சு விடு, மறுபடியும் ஒரு சூப்பை போட்டு அடிக்க டடக்குன்னு அதை அடிச்சுட்டு போயிடுது. அப்போ என்ன ஆகும், அந்த வெளிக்கு போறப்ப அந்த சோர்வு வரும். அப்போ விஷம் வெளியே வரப்ப சோர்வு வரும் பொழுது ஓய்வு எடுத்துக்கணும். அப்போ லேசாக தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு பேசாமல் படுத்துக்க வேண்டியது. வயிற்று காலி பண்ணிட்டே இருக்கணும், அல்லது வெளிக்கு போறதுக்கான வேலையை பண்ணி விட்டுறணும். இப்படி பண்ணிட்டே பண்ணிட்டே பண்ணிட்டோம்னா எடையும் குறையாது. இப்போ எடை குறையவே இல்லைங்கிறாரு. எடை ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. எடையும் குறையல, அப்படியே 36,200லேயே இருக்குது. அப்போ இந்த 12 நாளா இந்த முதல் 2 நாள் படப்படன்னு குறைஞ்சது பாருங்க, அதோட நின்று போச்சு. இப்போ இந்த அதில் ஒரு 3 நாள் கழிச்சிட்டா கூட இந்த 9 நாளா அப்படியே அந்த 36,200லேயே நிற்கிது. நல்லது தான் இது. வெளியேற்ற வேண்டியதுதான். சரி, முடிச்சுக்கலாம். நமது உடல் சேர்ந்து விட்ட பழைய விஷயங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவராமல் சரிவர வேலை செய்யாமல் இருந்த உறுப்புகள் எல்லாம் மீண்டும் சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இதுதான் அங்கே விஷயமே. அப்ப சரி வராம சரி செஞ்சிருச்சா, அப்ப சரி செஞ்சதுக்கு அப்புறம் அது ஓய்வு கொடுத்துட வேண்டியதா. ரிப்பேர் பண்ணியாச்சு, அது ஓய்வு அது என்ன எந்த வேலையும் பண்ண வச்சிட வேண்டியது. எதுக்கு என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம்னா அது வேலை செய்யணும்.
சரிங்க.
அதுக்கு தானே தவிர கத்தி எதற்கு? என்னைக்காவது ஒரு நாள் பழம் வாங்கினா அறுத்து சாப்பிட்றதுதான். கத்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெட்டிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அது கத்தி முன்னையே போயிடும். இதே மாதிரி தான். அப்புறம் திங்கிறது எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாத கற்பனைகள் வந்து சாவுக்கு காரணமாக மாறுது. அப்போ உணவு பழக்கத்தை யார் நிறுத்தி சொல்றாங்களோ, உணவு பழக்கத்தை நிறுத்திட்டு இயற்கை சக்தியில் யார் வாழ்றாங்களோ அவர்களோடு மட்டும்தான் நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும்.
சரிங்க.
அதுதான் அது அந்த உற்றநோய் நோன்றல், உற்றநோய் நோன்றல் உறாமும் காவுக்கு, உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல் அற்றை தவத்திற்கு ஊறு, அது தனி, அது தனி, அது தவம் படுற.
சரிங்க.
இன்னொன்று வந்து பெரியாரை துணை கொண்டல். பெரியார்னா யார் தெரியுமா? பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இந்த பசி துன்பத்தினால் வரக்கூடிய நோயை கட்டுப்படுத்தி வாழ்றான் பாரு, அவனை போய் நட்பா பிடிச்சிக்கோங்கிற அந்த பெரியார் வேற, இந்த பெரியார் வேற.
எங்களுக்கு நீங்க தானுங்க ஐயா. அப்புறம் உங்கள விட்டா இந்தியாவிலேயே ஆள் இல்லைங்க. பசி தாகத்த கட்டுப்படுத்தி இருக்கிறவங்க யாருமே இல்லைங்க.
அப்படி படுத்தினா தான்.
ஆமாங்கய்யா.
ஆமா, இதுதான் இதை பரிணாம அறிவியல் ஏன்னா கண்டுபிடிச்சி ஒரு விஞ்ஞானி சொல்றதை நம்ம ஏத்துக்கலைன்னா இப்ப யார் ஆராய்ச்சி பண்ண போறாங்க? ஒண்ணும் கிடையாது. இனிமேல் உலகத்துல பிறக்கவே முடியாது. வள்ளுவர் ஒருவர் தான் பிறக்க முடியும். சும்மா வள்ளுவர் பிறப்பாரா? அருணர் இனி பிறக்க முடியாது, வெங்கடேசன் பிறக்க முடியாது, நானும் இனி பிறக்க போறதில்லை. யார் தான் ஒரு தடவை தான், இதுதான் ஃபைனல். இதை விட ஏதாவது எளிமையா யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னு ஒத்துக்கலாம். ஆனா அதை நம்ம முறையா பரிசீலனை பண்ணணும். இதை விட ஏதாவது எளிமையா யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னா முறையா பரிசீலனை பண்ணி 100 தடவை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் ஒத்துக்கொள்ள முடியும். இல்லைன்னா ஒத்துக்கொள்ள முடியாது. மீண்டும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். சங்கர் ஏதாவது இருந்தால் கருத்து சொல்லலாம்.
ஐயா தேவி அக்கா இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்கிறாங்க இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு விரதம். போட்டு இன்னைக்கு தண்ணி.
எனக்கு என்னமோ அப்படி ஒண்ணு அப்படி தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஆ?
இல்ல இன்னைக்கு இங்க ஐயா பேரிச்சம்பழமுங்க, எலுமிச்சம்பழம் தண்ணியில போட்டது தானுங்க.
ஆ.
நேத்தைக்கு அவல் போட்டு, காய்கறி போட்டு, வெங்காயம், தக்காளி போட்டு சாப்பிட்டனுங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு இன்னைக்கு
அப்படி என்ன சரி இருந்த நானே கேட்பேன்.
மட்டும் தானுங்க.
ம், ம்.
நாளைக்கும் போட்டுறேங்க. நாளைக்கு போடுறேங்க.
ஆமா, ஒரு நாள் பச்சை தண்ணியிலே ஒரு நாள் போடுங்க, வெறும் தண்ணியிலே ஒரு நாள் போடுங்க. போட்டு ஒரு வாந்தி வர்ற வரைக்கும் பண்ணுங்க. அப்ப இந்த கடுமையான ஓய்வு இல்லைங்க, எந்த வேலையும் பண்ணக்கூடாது.
சரிங்க.
நீங்க எந்த வேலையும் பண்ணாம 2 நாள் அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணா 2 நாள் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த மாதிரி போட்டுறணும்.
சரிங்க.
தோட்ட வேலை, காட்டு வேலை, காளான் வேலை எதுவும் இல்லைன்னா டக்குன்னு 48 மணி போட்டு ஒரு இடம் எடுத்து விட்டு மறுபடியும் எதாவது பண்ணிக்க வேண்டியது. அப்படி ஏதாவது முயற்சி பண்ணணும். சரிங்களா?
சரிங்க.
சரி.
ஐயா இதுல இது வந்து இங்க அந்த இடுப்பு கால் பகுதியிலங்கய்யா திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சு நடந்தோம்னா அந்த அந்த சாக்கடிச்சா எப்படி இருக்குங்க?
ஆ.
அந்த ஒரு வைப்ரேஷன்.
ம் ம்
அது விரதம் போறதுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாரி
ம்.
ஆ அந்த மாரி
ரொம்ப பண்ணுப்பா.
வருது. ரைட். அப்ப எதுவோ பண்ணுது, அது உள்ள போய் அதனுடைய வேலையை பண்ணுது. அதெல்லாம் அனுபவிங்க. என்னன்னு கண்டுபிடிங்க. அது மாதிரி வரும். உட்கார்ந்துருந்து திடீர்னு எந்திரிக்க கூடாது. எந்திரிச்சு ஸ்வாயின்னு ஒரு தள்ளு தள்ளும், ஒரு தள்ளு தள்ளும்.
சரி. ஆமாங்கய்யா.
எல்லா வேலையும் பண்ணாது. அதாவது ரத்தோட்டம் வந்து இப்ப உட்காந்துட்டு, இப்ப நான் வந்து 12 மணி நேரம் உட்காந்துருக்கேன், கால் பார்த்து வீங்கியிருக்கேன். இப்ப சித்த நேரம் இதுக்கு நான் நடக்கிறது, நான் படிச்சுட்டே இருக்கனால எப்ப பார்த்தாலும் புது புது வீடியோ வரும். ஊரை சுத்துறது, உலக சுத்துறது எல்லாம் இங்கிருந்தே டெக்னாலஜி, டெக்னிக்கல் விஞ்ஞானம் இதெல்லாம் படிச்சுட்டே இருக்கிறனால கால் விருத்துக்கும், கால் மரத்துக்கு ஆயிக்கும்.
ஆமா.
அப்புறம் என்ன பண்ண எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படியே அந்த இதை நடக்க வேண்டியதுதான். 2 நிமிஷம் டக்குன்னு அது காணாம போயிடும். அப்போ அந்த ரத்த அழுத்தம் ஏற்பட ஏற்பட அதுவே துன்பமா மாறுது.
சரிங்க.
சரிங்க.
சும்மா உட்காந்துருக்கிறதுக்கே கால் அழுத்தம், காலை தூக்கி மேல ஒரு கால் மேல கால் போட்டு ரொம்ப நேரம் போட்டு கால் மரத்துக்கு.
சரிங்க.
ஆமாங்க.
ஆமா, அது காரணம் அந்த கீழே அழுத்தம்.
எனக்கான அனுபவம் ஐயா, 48 மணி நேரம் கடந்து நான் முதல் டைம் போறப்ப இது மாதிரிதான் படுத்திருந்துட்டு திடீர்னு எந்திரிச்சேன்.
கிர்ருன்னு தள்ளும்.
கண்ணு கட்டி பொத்துன்னு கீழே விழுந்து பின்னாடி கோழி மண்டை சோடு மண்டை வீங்கி போயிடுச்சு.
ஆமா, கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்.
ஓ!
ரொம்ப கவனமா இருக்கணுங்க. 48 மணி நேரமெல்லாம் கிராஸ் ஆகுறோம்னா ரொம்ப கவனமா இருக்கணும். எந்திரிச்சாலும் மெதுவா எந்திரிக்கும், கண்ணை கட்டும். கண்ணை கட்டுறப்ப டப்புன்னு அப்படியே உட்காந்துக்கணும்.
உட்காந்துக்கணும், உட்காருங்க.
உட்காந்துக்கோ.
அதுக்கப்புறம் எனக்கு நானே உளுந்து ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் நானே முழிச்சு எந்திரிச்சு என்ன நடந்ததுன்னு தெரியல.
ஆமா,
பார்த்தோம்னா பின்னாடி கோழி முடிச்சோடு வீங்கி போச்சு மண்டை. அப்புறம் மூணு தொடர் தொடர்
சாமி.
இப்படியெல்லாம் பண்ணும்.
நல்லா
ஆமா
அனுபவத்த சொன்னா தானே தெரியும்.
ஆமா ஆமா. இல்ல, ஆமா, இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். கவனமா இருக்கணும். சரி, காலையில் சந்திப்போம். நன்றி, நன்றி.
சரிங்க.
ம்.
நன்றிங்க.